ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோश्च தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரश्च மகதாஹ்வயபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூயயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் அனுகிரகத்தினாலும் ஆச்சாரியர்களின் திவ்ய கடாட்சத்தாலும் இன்றைய தினம் திருப்பாவைன்னு சொல்லும்படியான இந்த அற்புதமான கிரந்தத்தை அனுசந்தானம் பண்ணவும் அர்த்தானுசந்தானம் பண்ணவும் நமக்கு பிராப்தமாயிருக்கு. இது ஒரு ஸ்ரவண யஜ்ஞம். இது பாக்யவந்தகா லபந்தே அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்யவான்களுக்கே இந்த சௌபாகியம் கிடைக்கும்னு சொல்லுவா. இது பெருமாளோட ஆக்ஞையா ஏத்துண்டு அடியேனுக்கு அடியேன் கத்துண்ட விஷயத்தில் அடியேன் மந்த புத்திக்கு தெரிஞ்சின்ற வரையில் அடியேன் இந்த சபைக்கு விஞ்ஞாபிக்கிறேன். நம் சுவாமி தேசிகனின் திருவாக்குப்படி எம்பெருமானே அபிநவமான ஒரு தசாவதாரம் பண்ணியருளி ஆழ்வார்களாக அவதரித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது அந்த ஆழ்வார்கள் கோஷ்டியில் ஒரே ஒரு பொண்ணாக வந்தவ தான் பூமி பிராட்டியின் அம்சமான நமது கோதாதேவி.
பெரியாழ்வாரின் திருக்குமாரத்தியாக துளசிவனத்தில் அவதரித்தவள். பெரியாழ்வார் அப்படின்றவர் பெரிய பாகவதர், தர்மசாஸ்திரமெல்லாம் தெரிஞ்சவர், கல்பசூத்திரத்துக்கு வியாக்கியானம் அருளினவர். மனுஷரெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டதிட்டங்களை அழுத்தந்திருத்தமாக சாதிச்சவர். அப்பேற்பட்டவர் பெருமாளுக்கு அங்கே மாலை கைங்கரியம், துளசி வனம் வச்சு அதில் மாலை கைங்கரியம் பண்ணியிருந்தப்ப அவருக்கு அந்த துளசி மணத்தோடையே அந்த துளசியோட அடிவாரத்தில் அந்த துளசி எப்படி கேசவனுக்கு உகந்ததான துளசியோ அதே போன்று அந்த துளசியின் அடிவாரத்தில் அவதரிச்சவர் தான் நம் கோதாதேவி. அவளுக்கு அவர் வ வளர்க்கும்போது அவர் வச்ச பேர் கோதைன்றது தான். பெருமாள் அவளை அவளை ஆசிரயிச்சு அவள் சூடி கொடுத்த மாலை தான் வேணும், அவள் என்னை ஆண்டாள்னு சொன்னதுனால நம்ம அவளை ஆண்டாள்னு கூப்பிடுறோம். ஆனால் அவளுக்கு அவர் வாஸ்தவத்தில் வச்ச பெயர் வந்து கோதைன்னு தான் அவர் பெயர் வச்சார். அப்படி அவ அங்கே வந்து பிறப்பதற்கு காரணம் என்ன, அவளுடைய அவதார காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸ்ரீயப்பதியான பெருமாள் வந்து நமக்கு பரதெய்வம். இந்த லீலா விபூதி, போக விபூதி அப்படின்ற இந்த ரெண்டு விபூதிகளுமே அவனை சேர்ந்தது தான். இப்போது இத்தனை இந்த இத்தனை ஜீவாத்மாக்களும் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு இந்த சம்சார பந்தத்திலேயே உழண்டு உழண்டு இங்கேயே இருக்கும்போது அவனை எப்படி போய் சேர்றதுன்னு தெரியாமல் தவிக்கிற இந்த ஜீவாத்மாக்களுக்காக அதை எப்படி பண்ணணும், எப்படி பெருமாள் கிட்ட பக்தி பண்ணணும், எப்படி மோட்சத்துக்கான வழியை அடையணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஏற்பட்டது தான் இந்த அத்தனை ஆழ்வார்களின் அவதாரம். அதில் பிராட்டியானவள், பூமி பிராட்டியானவள் தன் பங்காக இறங்கி வந்து இந்த பூலோகத்துக்கு வந்து அதை எப்படி பண்ணணும்னு நமக்கு சொல்லி காமிக்கிறதுக்காக வந்தது தான் அவளுடைய அவதார காரணம். ஏன்னா ஸ்ரீன்ற சப்தத்துக்கு ஆறு விதமான அர்த்தங்கள் உண்டு. ஸ்ரீயதே, ஸ்ரயதே, ஸ்ருணோதி, ஸ்ராவயதி, ஸ்ருணாதி, ஸ்ரீநாதி அப்படின்னு. இதை நம் சுவாமி ரொம்ப அழகாக தமிழில் கொடுத்துருப்பார். வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த தமர் உனை அணுக அப்படின்னு ஆறு விதமான அந்த ஸ்ரீ சப்தத்துக்கான அர்த்தங்களையும் அழகா சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார் நம் சுவாமி தேசிகன். இந்த வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து அப்படின்னா பெருமாள் என்ன சொல், நம்ம ஜீவாத்மாக்களோட கஷ்டம் என்னன்றது பெருமாள் கிட்ட சொல்லி, பெருமாள் என்ன சொல்றான்றதை கேட்டு இந்த ஜீவாத்மாக்களுக்கு சொல்லி, நீ இப்படி இருந்தா பெருமாளை அடையலாம் அப்படின்னு இந்த ஜீவர்களுக்கு சொல்லி, இது மட்டும் இல்லாமல் பெருமாள் சொன்ன வார்த்தையை பெருமாளுக்கு சரியான சமயத்தில் ஞாபகப்படுத்தி, சுவாமி நீர் இப்படி சாய்ச்சிருக்க, அதை நீர் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்கிறதும் இந்த புருஷகாரம் அப்படிங்கிற அந்த நிலையில தாயாரோட ஒரு முக்கியமான வேலையாக இருக்குது. இப்போது எம்பெருமான் வந்து ஹிரண்யாக்ஷசன் அப்படின்ற அசுரனை அசுரன் வந்து பூமி பிராட்டியை கொண்டு போய் களவாடின்ட்டு போய் சமுத்திரத்துக்கு அடியில் வைக்கும்போது வராக அவதாரமாக வந்து மாதர்மா மண்மடந்தை பொருட்டு ஏனமாய் ஆதியங்காலத்து அகலிடம் கீண்டவர்னு பூமாதேவியை தன்னோட வசப்படுத்தி காப்பாற்றினார் பெருமாள். அப்படி பூமாதேவியை அணைச்சு அந்த பூலோகத்தை அந்த காப்பாற்றி மேலே வரும்பொழுது இப்போ பூமாதேவியானவள் பெருமாள் கிட்ட கேட்குறா, நம்ம மேலே இருக்கிற பாசத்தினால, இந்த பூலோகத்தில் இருக்கிற ஜீவன்கள் மேலே உள்ள பாசத்தினால, பெருமாளே நான் உனக்கு சிஷ்யையா இருக்கேன், இந்த இந்த ஜீவன்கள் எல்லாம் நல்ல கதி அடையறதுக்கு ஒரு ஒரு எளிய வழியை உபதேசம் பண்ணணும் சுவாமி அப்படின்னு அந்த வராகன் கிட்ட விஞ்ஞாபிக்கும் போது அப்போ எழுந்தது தான் வராக சர்ம ஸ்லோகம். ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே சரீரே சதியோ நரஹா தாது சாமியே ஸ்திதே ஸ்மர்தா விஸ்வரூபம் ச மாமஜன் ததஸ்தம் ரியமானாம் து காஷ்டபாஷான சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம் அப்படின்னு என்னை பூஜிப்பதன் மூலமாகவும் என் நாமாவை சொல்வதன் மூலமாகவும் என் கீர்த்தனைகளை பாடுவதன் மூலமாகவும் என்னை வந்து நல்ல உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், மனசு ஆரோக்கியம் இருக்கும்போது யார் ஒத்த நினைச்சு வேண்டானோ அவனை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு பெருமாள் வராக சர்ம ஸ்லோகமாக இது வராக அவதாரத்தும் போது சொன்னார். ஆனால் கலியுகம் ஆரம்பித்து இந்த ஜீவர்கள் படும் பாட பார்க்கும்போது நம் கோதாதேவியானவள் அவதாரம் பண்ணுறதுக்கான நேரமாக அது மா மாறிது. ஏன்னா திரேதாயுகத்தில் ராமர் இருந்தார், துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் இருந்தார், கலியுகத்தில் கடைசியில தான் பெருமாள் வரப்போறார். அது வரைக்கும் இந்த ஜீவன்களை யார் காப்பாத்துறது? ஆக நான் காப்பாத்துறேன்னு சொன்ன அந்த பெருமாளுக்கு அதை ஞாபகப்படுத்தி நீர் இப்போ காப்பாற்ற வேண்டாமான்னு சொல்லி தூக்கத்தில் இருக்கிற பெருமாளை தட்டி எழுப்ப வேண்டிய கட்டாயமானது இந்த ஜீவாத்மாக்களுக்காக அந்த கட்டாயமானது பிராட்டியை சேர்ந்ததா ஆச்சு. ஏன்னா பூமி பிராட்டி தான் இந்த வார்த்தையை நேர வராகன் கிட்டேருந்து கேட்டுண்டவோம், அதனால அவளே சொல்றது தான் நியாயங்கிறதுனால பூமி பிராட்டியே இங்கு கோதையா வந்து அவதரிச்சா. இப்போ தூங்கின்னு இருக்கிறது பெருமாள் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, இந்த ஜீவாத்மாக்களும் தூங்கிட்டு தான் இருக்கு.
நம்ம எல்லாரும் பெருமாளோட வஸ்து, இந்த ஆத்மாவானது பெருமாளை சேர்ந்தது, இந்த உடல் நமது இல்லை அப்படின்ற அந்த எண்ணமே இல்லாமல் நான் எனதுன்னு அகங்காரம் மமகாரத்தோடு இருக்கக்கூடிய தூக்கத்தில் மயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவன்களையும் தட்டி எழுப்ப வேண்டிய கடமை அவளுக்கு இருக்கு. அதுதான் வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று. நம்ம சேர்த்து வச்சிருக்கிற கர்மாவனால தான் இந்த புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு நடந்துட்டு இருக்கு. ஆக இந்த ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த தமர் உனை அணுக நின்னுடன் சேர்ந்து நிற்கும் திரு அப்படின்னு நம் சுவாமி பிராட்டியை பார்த்து சாய்க்கிறார். ஆக இந்த தன்னை வந்து சேர்ந்த இத்தனை ஜீவன்களையும் நம்ம எல்லாரும் பூமியில இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே அவளோட குழந்தைகள் தான். ஆக இந்த இத்தனை ஜீவன்களையும் தன்னை சேர்ந்த இத்தனை வஸ்துக்களையும் பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை தனக்கு இருக்குன்னு பூமாதேவி நம்பினதுனால தான் அவளுடைய அவதாரமான கோதாதேவி இங்கே வந்து அவதார காரணம் இதுதான். அதனால தான் அவ இங்கே வந்து அவதரிச்சான். சரி, இப்போ இதையே தானே மற்ற ஆழ்வார்களும் பண்ணினா அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா, மற்ற ஆழ்வார்கள் அவ எல்லாருமே பத்து ஆழ்வார்கள், மொத்தம் பன்னெண்டுல பத்து ஆழ்வார்கள் வந்து பெருமாளையே ஆச்சாரியனா அனுபவிச்சவ, பெருமாளையே ஆச்சாரியனா நினச்சி அப்படியே அவள் வந்து பெருமாளையே ஸ்வனிஷ்டையில் போய் சேர்ந்தவ. ஆனால் ஆச்சாரியன் வழியில் போய் ஒரு பெருமாள் அடையிறது அப்படின்றத வந்து சொல்லி காமிச்சவா ரெண்டு பேர் தான். ஒருத்தர் மதுரகவி ஆழ்வார், இன்னொருத்தர் ஆண்டாள். மதுரகவி ஆழ்வார்க்கு நம்மாழ்வார் தான் எல்லாமே, நமக்கு அது நன்னாவே தெரியும். அதனால் ஆச்சாரியன் முகேன பெருமாளை போய் அடையிறது அப்படிங்கிற வழியை நமக்கு காமிச்சு கொடுத்தவா யாரு அப்படின்னா மதுரகவி ஆழ்வாரும் ஆண்டாளும். சரி, மதுரகவியும் ஆண்டாளும் ரெண்டு பேர் எதுக்கு, ஒத்தரே போதுமே. ஆச்சாரியன் முகேன போகிறதுக்கு நமக்கு மதுரகவி ஆழ்வார் இருக்கும்போது ஆண்டாள்னு திருப்பி நமக்கு ஒருத்தர் தேவையா அப்படின்னா, மதுரகவி ஆழ்வாரோட பக்தின்றது வந்து ஆச்சாரியன் கிட்ட பக்தின்றது எப்பேற்பட்ட பக்தினா, ஒரு ஜோதி அவரை தொடர்ந்து வந்து அந்த ஆச்சாரியன் எங்கே இருக்காருன்னு அவருக்கு காமிச்சு கொடுத்து இவர் அவரை கேள்வி கேட்டு அவர் இவருக்கு பதில் சொல்லின்னு அப்பேற்பட்ட ஒரு ஒரு சிஷ்யனாக இருக்கிறவருக்கு அந்த வழி சரி. ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண ஒரு ஒரு ஜீவாத்மாக்கு, இந்த பெரிய இந்த பக்தி எல்லாம் தெரியாத ஜீவாத்மாக்கு யார் சொல்லி புரிய வைப்பா? ஆக நமக்கு கூடவே ஒருத்தர் இருந்து இதை பண்ணு, இதை பண்ணாத, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒருத்தர் சொல்லி தரணும் அப்படின்னா அதுக்காக வந்தவள் தான் பிராட்டி. ஆக இப்போ நம்ம ஒரு கல்யாணம் நடக்கிறது அப்படின்னா கல்யாண மந்திரத்தை அந்த வாத்தியார் சொல்லுவார், கூட கூட இந்த கல்யாண புள்ள கூட சேர்ந்து சொல்லுவார். அவருக்கு அந்த மந்திரமும் தெரியாது, அதுக்கு அர்த்தமும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த மந்திரமானது அதுக்கான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம தெரிஞ்சு சொன்னாலும் கொடுக்கும், தெரியாமல் சொன்னாலும் கொடுக்கும்.
ஆக நமக்கு ஒருத்தர் வழிகாட்டுதல் அப்படின்றது நமக்கு எப்பவுமே வேணும். முன்னாடி இருந்து ஒருத்தர் இப்படி பண்ணு, இதுக்கு அடுத்தது இதை பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் வேணும்னா அப்படி சொல்கிறவாளுக்கு ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா நம்மள மாதிரி இந்த ஜீவன்கள்லாம் அவ்வளோ லேசில் சொல்கிறத உடனே பண்ணிடுவோமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் இந்த கலியுகத்தில். ஆக நம்மளை காப்பதன் பொருட்டு சொன்ன பேச்சை கேட்காத இந்த ஜீவாத்மாக்களை ஒரு வழியில் கொண்டு வந்து அவளை அந்த நேர் வழியில் அழைச்சுண்டு போகணும் அப்படின்னா அதை பண்ணுறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். சாக்ஷாத் க்ஷமாம் அப்படின்னு அழகான பதம் கொடுத்தார் நம் சுவாமி. சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாமனன்ய சரணம் சரணம் பிரபத்தி அப்படின்னு. சாக்ஷாத் க்ஷமாம் பொறுமையே வடிவானவள், பூமாதேவின்றவ தான் பொறுமையே வடிவானவள். ஆக நல்ல தனமாக நமக்கு சொல்லி நமக்கு புரிய வச்சு தூங்கின்னு இருக்கிற இந்த ஜீவாத்மாக்களையும் தட்டி எழுப்பி, தூங்கின்னு இருக்கிற அந்த பெருமாளையும் தட்டி எழுப்பி ரெண்டு பேரையும் சேர்க்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவள் யாருன்னா நம் கோதாதேவி. ஆக இந்த கலியுகம் முடியும் வேளையில தான் பெருமாள் வருவார் அப்படிங்கிறதுக்காக காத்துன்னு இருக்காம கலியுகம் ஆரம்பித்த வேளையிலேயே வந்தவள் தான் கோதா பிராட்டி. சரி, அப்படி வந்த கோதையானவள் ஒரு அந்தணர் குலத்து பெண்ணாகவே தான் வளர்க்கப்பட்டாள் பெரியாழ்வார்கிட்ட வளரும்போது. அப்படி இருக்கிறவோ ஒரு அந்தணர் குல பெண்ணாகவே இதை அவ வந்து ஸ்லோகம்லாம் சாய்ச்சிருக்கலாமே, எதுக்கு அவ தன்னை இடைப்பெண்ணா நினச்சிக்கணும் அப்படின்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் என்ன பண்றான்னா, இந்த கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசையினால மார்கழி மாசத்துல காத்தியாயனி தேவிக்கு விரதம் இருந்து கண்ணனையே கணவனாக அடையணும்னு பிரார்த்தனை பண்றான். அது மாதிரி அவ அடையவும் அடைஞ்சா. அதனால ஆண்டாளானவள் அதுக்கு பேர் அனுகாரம்னு பேர். அதுல நடுவுல கிருஷ்ணன் மறைஞ்சு போயிடுறார். அவளோட கர்வத்தினால சில சமயம் மறைஞ்சு போயிடுறார். அப்ப அவ தங்களையே கிருஷ்ணனா நினைச்சுண்டு தான் ஒருத்தி தன்னை கிருஷ்ணனா நினச்சிக்கிறா, ஒருத்தி வந்து தன்னை காளியனா நினச்சிக்கிறா. இவா ரெண்டு பேரும் அந்த காளிய நர்த்தனம் எப்படி நடந்ததுன்னு நடத்தி காமிக்கிறா. ஒருத்தி பூதனையா நடிக்கிறா, ஒருத்தி வந்து கம்சனா நடிக்கிறா. இதை மாதிரி எல்லாம் பண்ணும்போது அவ வந்து அந்த கேரக்டராகவே உள்ள நுழைஞ்சு அதுவாகவே இருக்கிறதுக்கு பேர் அனுகாரம் அப்படின்னு சாய்ப்பா பெரியவா. இந்த மாதிரி ஆண்டாளானவள் தன்னை இடையர்குல பெண்ணாக அனுகாரம் பண்ணிண்டான். ஏன்னா அவ காத்தியாயனி விரதம் இருந்து கண்ணனை அடைந்தார்கள் அப்படின்றது தெரிஞ்சதுனால தானும் அவளை மாதிரியே இருக்கணுன்றதுனால அவ அனுகாரம் பண்ணிண்டா. சரி, அப்படி பண்ணிண்டவோ காத்தியாயனி விரதம் இல்லாம ஏன் கண்ணனையே அவ வந்து நோக்கி விரதம் இருந்தா அப்படின்னா, பெருமாளை விட்டு வேற வேற சைடே போகாதவோ ஆண்டாள். அதை தான் நமக்கும் சொல்லித்தரா. ஆக நீ கண்ணனையே அடையணும்னாலும் கண்ணனையே நோக்கி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கிற அந்த புராணங்களின் வழியில் அவோ தன்னை கோபியர்களாக அவ எல்லாருமே அந்த ஆயர் குலத்தில் இருக்கக்கூடிய பெண்களாகவே அந்த அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மொத்த பேரும், ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்கள் மொத்த பேரும் தங்களை கோபியர்களாகவே நினச்சிண்டு அவ வந்து கிருஷ்ணன் நோக்கி தவம் இருக்கா. ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணன் சாய்ச்சிருக்கார், இந்த கோபியர்களை பார்த்து அவர் சாய்க்கிறார், உங்களோட அன்புக்கு நான் கட்டுப்பட்டவன், நான் அடிமையானவன், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன் அப்படின்னு அந்த அனுகாரம் செஞ்ச அந்த கோபியர்களை பார்த்து சொன்னதுனால இப்போ ஆண்டாளானவள் அத்தனை தோழிகளையும் கூட்டுண்டு இந்த இடத்துல தங்களை அந்த ஆயர்குல பெண்களை அனுகாரம் பண்ணிண்டு, ஏன்னா கூப்பிட்டா ஆயர்குல பெண்கள் கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வருவேன்னு கிருஷ்ணன் சொன்னதுனால தங்களையும் அந்த மாதிரி அனுகாரம் பண்ணிண்டு இவா கிருஷ்ணனுக்கான நோன்பு, கிருஷ்ணனை அடைவதற்காக கிருஷ்ணனையே நினச்சி நோன்பு இருந்து இந்த பாவை நோன்பை ஆரம்பிக்கிறார். சரி, இந்த தலைப்பு வந்து ஏன் கோதையின் கீதம்னு தானே இருந்திருக்கணும், ஏன் கீதைன்னு இருக்கு அப்படின்னா, ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படிங்கிறது நம்ம நம் நம்ம அனைவருக்கும் தந்தையான கிருஷ்ணனால் உபதேசிக்கப்பட்டது. இந்த கோதையின் கீதைங்கிறது, அதாவது இந்த திருப்பாவையானது நம் தாயான கோதையால் நமக்கு உபதேசிக்கப்பட்டது. ஒரு நண்பனை வியாஜ்யமாக்கி அர்ஜுனன் மூலமாக பெருமாளானவர் பகவத்கீதையை உலகுக்கு கொண்டு வந்தார், உலகுக்கு கொடுத்தார். இது தன் தோழிகளை வியாஜ்யமாக்கி கோதாதேவியானவள் இந்த திருப்பாவையை உலகத்துக்கு கொடுத்தார். இந்த மாதிரி நிறைய ஒத்துமைகள் நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்தோட அங்கமானதுனால பகவத்கீதையே உபனிஷத்துக்கு சமானம், உபனிஷத் தான் அப்படின்னு சொல்லுவாள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தோட அங்கமானதுனால திருப்பாவையும் உபனிஷத்துக்கு சமானம்தான். அதே மாதிரி சர்வஜனான பகவானால் உபதேசிக்கப்பட்டு கடைசியில் அர்ஜுனன் எல்லாத்தையுமே மறந்தே போயிட்டான். இவனுக்கு ஏதாவது புரிஞ்சுதாடா அப்படின்னா ஏதோ புரியற மாதிரி இருக்கு கிருஷ்ணான்னு தவிர நன்னா புரிஞ்சுது அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. ஆனால் இன்றளவும் இந்த திருப்பாவையானது அது வழி வழியாக தொடரப்பட்டு வந்து இன்றளவும் எல்லாருக்கும் புரியற மாதிரி ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்மில் கொடுத்துருக்கிறவ யாருன்னா நம்ம கோதாதேவி தான். அந்த மாதிரி தன்னோட கடமையை செய்ய முடியாத ஒரு குழப்பத்தில் எது கரெக்டு எது தப்பு அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் அர்ஜுனனை கடமையை செய்ய வச்சது பகவத்கீதை. அதே போல் ஒரு சம்சார சாகரத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, நம்மளோட கடமை என்னன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்களுக்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த திருப்பாவை. போர் பூமியில் சொல்லப்பட்டதுனால பகவத்கீதையோட முடிவில் நிறைய பேர் மாண்ட மாண்டனர், அதாவது இறந்து போயிட்டான். ஆனால் இந்த திருப்பாவையினால பல பேர் இன்னும் உஜ்ஜீவிக்கிறா. இன்னும் நம்ம வாழறதுக்கான வழியை அழகாக சொல்லி கொடுத்ததுனால இந்த பகவத்கீதையினால ஏற்பட்ட அந்த துயரம் முடிவு அப்படிங்கிறது திருப்பாவையில் கிடையவே கிடையாது.
சரமஸ்லோகத்துக்கு தன்னோட அதுதான் பிரபத்திக்கான உபாயம் அப்படிங்கிறத கிருஷ்ணன் வந்து பகவத்கீதையில கடைசியில தான் கொடுத்தார். ஆனால் தன்னோட முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான்னு கொடுத்தவுன்னா அது கோதாபிராட்டி தான். உலகுக்கு உபதேசம் பண்ண எம்பெருமான் ஜெகதாச்சாரியன் அப்படின்னு சொன்னா அந்த எம்பெருமானையே நீ தூங்கின்னு இருக்கியே, நீ எழுந்து வந்து காப்பாற்ற வேண்டாமான்னு சொல்லி அவனுக்கும் ஆச்சாரியானவள் யாருன்னா நம் கோதா பிராட்டி. அதனால இது வெறும் கோதையின் கீதம் இல்லை, இது கோதை நமக்கு கொடுத்த கீதை இது. ஆக இப்பேற்பட்ட அந்த கோதையை பற்றி மூணு விதமான தனியன்கள் உண்டு. பட்டர் பராசர பட்டர் வந்து நீலாதுங்கஸ்தனகிரி தட்டி அப்படின்னு ஒரு தனியன் நமக்கு கொடுத்துருக்கார். குத்து விளக்கேறிய பாசுரத்தோட அமைப்பில் தான் இந்த தனியனை வந்து பட்டர் நமக்கு கொடுத்துருக்கார். நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணம்னு அந்த தூங்கின்னு இருக்கிற கிருஷ்ணனை தூக்கத்திலேருந்து எழுப்பி, அதுதான் உத்போத்திய கிருஷ்ணம், தூக்கத்திலேருந்து அந்த கிருஷ்ணனை எழுப்பி இவ விஷயத்தை சொல்றா. என்ன விஷயத்தை சொல்றா? இந்த குழந்தைகள்லாம் நீ கரையேற்ற வேண்டாமா, நீ மாட்டுக்கு தூங்கின்னு இருக்கியே, இந்த ஜீவன்களை நீ அடைய வேண்டாமா, நீ சேர்த்துக்க வேண்டாமா அப்படின்னு பாரா பாரார்த்தியம் தன்னோட சேஷத்தன்மையை நாங்கள்லாம் உனக்காக காத்துன்னு இருக்கமே அப்படின்னு நம்மள ஒத்தியா அவளை ஏத்துண்டு நம்மள ஒருத்தியா நினச்சிட்டு நாங்கள்லாம் காத்துன்னு இருக்கமேன்னு அந்த சேஷத்துவத்தை சொல்லி நாங்கள்லாம் உனக்கு அடிமையா இருக்கும், நீ வந்து எங்களை நீ கூட்டுண்டு போக வேண்டாமான்னு சொல்லி இதுல ரொம்ப அழகான ஒரு பதப்பிரயோகம் என்ன அப்படின்னா நிகழித்தம், விலங்கிடப்பட்ட அவனை அப்படின்னு வியாக்கியானம். நிகழித்தம்னா தன்னுடைய அந்த சூடி கொடுத்த மாலையால அவனை கட்டி போட்டு வச்சிருக்காளாம் கோதா பிராட்டி, அவனை விலங்கிட்டு வச்சிருக்காளாம். அப்பேற்பட்ட அந்த விலங்கிடப்பட்ட அவனை புங்தே அனுபவிக்கிறாளே தஸ்யை அந்த ஆண்டாளின் பொருட்டு நம்மளுடைய இந்த வணக்கத்தை சொல்றது தான் நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டி. நீளைன்ற ஒரு ஸ்திரீயோட, அதாவது பிராட்டியோட அந்த அந்த அரவணைப்பில் இருக்கக்கூடிய பெருமாளை தூக்கத்திலேருந்து தட்டி எழுப்பி சேஷத்தன்மையை எல்லாருக்கும் புரிய வச்சு பெருமாள் தான் சேஷி, நம்ம எல்லாரும் அவனோட சேஷன் அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் புரிய வச்சு அதை பெருமாளுக்கும் சொல்லி அவனை விலங்கிடப்பட்ட அவனை தட்டி எழுப்பினாலே அவளுக்கு எங்களுடைய வணக்கம்னு சொல்றது நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டி. அடுத்து வரக்கூடிய இரண்டு தனியன்களை சொன்னவர் நமக்கு சாய்ச்சவர் வந்து உய்யக்கொண்டார். அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளே சொல்லு அப்படின்னு.
அந்த திருப்பாவை அப்படின்ற அந்த மூன்று பதிகங்கள் கொண்ட, அது பல்பதிகம்னா மூன்று விதமான பதிகங்கள் கொண்ட அந்த பாமாலையை நமக்கு கொடுத்தாலே அந்த கோதா பிராட்டிய வணங் வணங்கி சொல்லப்பட்ட தனியன் அது. ரெண்டாவது தனியன் சூடி கொடுத்த சுடற்கொடியே அப்படின்னு கோதையை வந்து வர்ணிச்சு, நீ சொல்லி கொடுத்தபடி நாங்கள் இருக்கணும்மா, அதுக்காக நீ வந்து எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி, நாம் கடவா வண்ணமே நல்கு, நாங்கள் மீறாது இருக்கும் வண்ணம் எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லி இந்த தனியன்களை ச சமர்ப்பிச்சுட்டு தான் நம்ம வந்து திருப்பாவையை ஆரம்பிக்கிறோம். தனியன்கள் அப்படின்றது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சேர்ந்தது கிடையாது. ஆனால் அந்த கிரந்தத்தை பற்றியும் அந்த கிரந்தத்தை எழுதின ப கோதையை பற்றியும் சொல்லக்கூடிய விவரணங்கள் அடங்கினதுனால இது நாலாயிரத்துலேருந்து தனியாக இருக்கிறதுனால இதற்கு தனியன்கள்னு பேர். ஆக எப்போ திருப்பாவை சேவிக்கணும்னாலும் நம்ம இந்த தனியன்கள் சேவிக்காமல் அனுசந்தானம் பண்ணக்கூடாது. ஆக இந்த தனியன்கள் மூலமாக முதல்ல நம் கோதையையும் திருப்பாவையையும் வணங்கிட்டு நாளையிலிருந்து நம்ம ஒவ்வொரு பாசுரமாக பார்க்கலாம். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.